السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: لو أخطأ أحدكم حتى ملأ ما بين السماء والأرض ثم تاب تاب الله عليه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில எத்தனையோ கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்து அதிலும் ஒரு கண்ணியமான ஒரு படைப்பாக, சிரேஷ்டமான ஒரு படைப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனிதனை படைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனிதனை ஒரு கண்ணியமான ஒரு படைப்பாக படைத்து இந்த மனிதனுக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை ஒரு சோதனை களமாக ஆக்கி வைத்திருக்கிறான். வல்லமையும் மேன்மையும் மிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான், என்னுடைய அடியான் என்னை எவ்வாறு நினைக்கிறானோ அவனுடன் நானும் அவ்வாறே நடந்து கொள்வேன். என்னுடைய அடியான் என்னை யாப்பகம் கூறினால் அவனுடன் நான் இருப்பேன். பாலைவனத்தில் தொலைந்து போன உங்களுடைய ஒட்டகத்தை கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை விட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இடத்தில் ஒரு அடியான் பாவ மன்னிப்பு தேடினால் அதையும் விட அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் படைப்புகளை படைத்த போது தனது அரிசுக்கு மேலே தனக்கு அருகிலுள்ள பதிவேட்டில் சபகத் ரஹ்மதி கலபதி, என்னுடைய கோபம் என்னுடைய ரஹ்மத்தை மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எழுதி வைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அனைத்து படைப்புகளையும் படைத்த போது அன்பை 100 பாகங்களாக படைத்தான். அதில் ஒரு பாகம் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இடத்தை அடைத்துக் கொள்ளக்கூடிய அளவாகும். அதில் ஒரு பாகத்தை மட்டும் பூமிக்கு அனுப்பி கொடுத்தான். அந்த ஒரு பாகத்தினால் தான் தாய் தன் குழந்தைக்கு பாசத்தை காட்டுகிறார். மிருகங்கள் பறவைகள் ஒன்றுக்கொன்று பாசத்தை காட்டுகிறது. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அந்த ஒரு அன்பையும் சேர்த்து ஏனைய 99 அன்புகளையும் சேர்த்து 100ஆக மாற்றி அந்த 100 அன்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காட்டுவான். அந்த அன்பை பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, வமன் லம் யதுப் இதா அம்ஸா வ இதா அஸ்பஹ ஃபஹுவ மினல் ஸாலிமீன். யார் காலையை அடைந்தும் இன்னும் மாலையை அடைந்தும் தௌபா செய்யவில்லையோ ஃபஹுவ மினல் ஸாலிமீன், அவர் ஒரு அநியாயக்காரராக இருக்கிறார் என்பதாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு மனிதர் இரவில் செய்த பாவத்திற்காக வேண்டி பகலில் தௌபா பாவ மன்னிப்பு தேடுகிறார். பகலில் செய்த பாவத்திற்காக வேண்டி இரவில் பாவ மன்னிப்பு தேடுகிறார். அவ்வாறு அவர் சூரியன் மேற்கில் உதிக்கும் காலம் வரை அவர் செய்து கொண்டே இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய பாவத்தை மன்னித்துக் கொண்டே இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லவ் அக்தா அஹதுக்கும் ஹத்தா மலஅ மா பைன ஸமாஇ வல் அர்த் சும்ம தாப தாப அல்லாஹு அலைஹி. உங்களில் ஒருவர் வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள அளவு தவறு செய்தாலும் பின்பு சும்ம தாப அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறார் என்றால் தாப அல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள அளவு நாம் யாரும் தவறு செய்திருக்க மாட்டோம். ஆனால் அவ்வாறு தவறு செய்தாலும் அதை மன்னிப்பதற்கு தயாராக அல்லாஹ் இருக்கிறான். பனு இஸ்ராயல் கூட்டத்தை சேர்ந்த ஒரு மனிதர் 99 கொலைகளை செய்துவிட்டு ஒரு அறிஞரிடத்தில் சென்று அவருக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இல்லை, பாவ மன்னிப்பு கிடையாது என்று மறுத்துவிட்டார். அதற்கு அவர் என்ன, அவரையும் கொலை செய்துவிட்டு 100 கொலை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சாவான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வஹ்ஷி என்ற ஒரு மனிதர் கொலை செய்கிறார். அவர் கொலை செய்துவிட்டு அவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று அவர் வருந்துகிறார். வருந்தக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆன் ஆயத்தை இறக்கிறான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தன்னுடைய ஆத்மாவிலிருந்து நிராசை அடைந்தவர்களே, அத்தகையவர்களுக்கு நபியே நீர் கூறுவீராக, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மிகவும் இரக்கமுடையவன். இந்த ஆயத்து இறங்கியதற்கு பின்னால் அவர் இஸ்லாத்தை ஏற்று அவர் ஒரு சஹாபியாக மாறிவிட்டார். ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ், இன்ன ரஜுலன் யதுனுபு சும்ம யதூபு சும்ம யதுனுபு சும்ம யதூபு சும்ம யதுனுபு சும்ம யதூபு இலா மதா ஹாதா லா அஅரிஃபு ஹாதா மின் அக்லாக்கில் முஃமினீன். ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வாரார். ஒரு மனிதர் வந்து கூறுகிறார், ஒரு மனிதர் பாவம் செய்கிறார், மீண்டும் தௌபா செய்கிறார், மீண்டும் பாவம் செய்கிறார், அதற்கு பின்னால் தௌபா செய்கிறார், மீண்டும் பாவம் செய்கிறார், மீண்டும் தௌபா செய்கிறார் என்றால் இவருடைய நிலைப்பாடு எவ்வாறு என்று அவரிடத்தில் கேட்டார். அதற்கு இது ஒரு முஃமினுடைய பண்புகளில் இருந்தும் உள்ள ஒன்று அல்ல என்று ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறினாங்க. அதே போன்று நல்ல முறையில் பாவ மன்னிப்பு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். அவ்வாறு நாம் ஒரு பாவத்தை செய்துவிட்டு அந்த பாவத்திலிருந்து தௌபா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் உண்மையான முறையில் பாவ மன்னி தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆன்ல கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். தௌபத்தன் நசூஹா, தூய்மையான தௌபாவாக தௌபா செய்யுங்கள் என்று.
அதுக்கு தஃப்சீருடைய உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, தூய்மையான தௌபத்தன் நசூஹா, தூய்மையான தௌபான்னு சொன்னா அந்நத்மு பில் கல்ப், உள்ளத்தை கொண்டு வருந்துவது. நாங்க ஒரு பாவம் செய்து விட்டோம்னு சொன்னா உள்ளத்தால வருந்தி நாங்க பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும். அவ்வாறு நாங்க தௌபா செஞ்சோம்னு சொன்னா தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹு தஆலா பி அர்பா கராமத்தின், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாலு விஷயங்களை வச்சு கண்ணியப்படுத்துவான். அதுல முதலாவது ஐயுஹிப்புல்லாஹு தஆலா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியானை நேசிக்கிறான். நாம் இந்த உலகத்தில் என்னை யாராவது நேசித்தால் அவருக்காக நாம் எதை வேண்டாலும் செய்யலாம் என்று நினைப்போம். அதே போன்று என்னை அல்லாஹ் நேசித்து விட்டால் நாம் எதற்காக வேண்டியும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சுவர்க்கம் செல்வது நிச்சயம். அதே போன்று ஐயுஹ்ரிஜுல்லாஹுல் அப்த மினத் துனூபி கஅன்னஹு லம் யத்னுப் கத், நாம் அந்த அடியான் பாவத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெளியாக்குவான், ஒரு பாவம் செய்யாத ஒரு அடியானை வெளியாக்குவதை போல. நாங்க எங்கள்கிட்ட எடுத்துக்கொண்டோம் சொன்னா, நாங்க ஒருத்தர் ஒரு பாவத்தை செய்து விட்டாங்கன்னு சொன்னால் அந்த பாவத்தை நாங்க மன்னிச்சாலும் அந்த பாவத்தை மறக்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியானை அந்த பாவம் செய்யாத ஒருவனை போன்று வெளியாக்குவான். மூன்றாவதாக அல்லா யுஸல்லிது அலைஹி ஷைத்தான் வ யஹ்ஃபது மின்ஹு, ஷைத்தானுடைய சிக்கல்களிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியானை பாதுகாக்கிறான். அதே போன்று நான்காவதாக ஐயுமினுஹு மினல் ஹௌஃபி கப்ல ஐ யக்ருஜ மினத் துன்யா, துன்யாவிலிருந்து வெளியாக்குவதற்கு முன்னால அச்சமற்றவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியானை வெளியாக்குவான். அப்படி என்றால் அவனை எந்த ஒரு பயமும் இல்லாத ஒரு நிம்மதியான ஒருவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெளியாக்குவான். எனவே தூய்மையான முறையில் தௌபா செய்து மேலே சொல்லப்பட்ட அனைத்து கண்ணியங்களையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.